சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நூறுக்கும் மேற்பட்ட கப்பல் ஏவுகணைகளுடன் தயாராகின்றதா ஈரான்? அமெரிக்க உளவுத்துறை கூறுவது என்ன? இஸ்ரேலை பாதுகாக்க களமிறங்கும் அமெரிக்கா, மத்திய கிழக்கை நெருங்கும் அமெரிக்க ராணுவ கப்பல்கள், ஈரானை எதிர்கொள்ள புதிய திட்டம் வகுக்கும் நெதன்யாகு, இஸ்ரேலை நோக்கி பாய்ந்த நாற்பது ஏவுகணைகள், ஹிஸ்புல்லா அதிரடி, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்தும் தலை நிமிர்ந்து நிற்போம், துருக்கி மீண்டும் பதிலடி. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாசுடன் ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் தற்போது ஈரானை இஸ்ரேல் சீண்டியதில் இருந்து போரின் பதட்டமான சூழ்நிலை அதிகரித்து வருகின்றது. இதன்படி ஈரான் நூறுக்கும் மேற்பட்ட கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தயார் செய்துள்ளதாக அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதன்படி இஸ்ரேல் மீதான ஈரானின் உடனடி தாக்குதலின் ஒரு பகுதியாக நூறுக்கும் மேற்பட்ட கப்பல் ஏவுகணைகள் தயார் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதலுக்கு தயாராகும் வகையில் அமெரிக்க ராணுவம் மத்திய கிழக்கில் தனது படைகளை நகர்த்தியுள்ளது. இதுகுறித்து விளக்கமளித்த அதிகாரிகள் சிலர் ஈரான் தனது நடவடிக்கை மூலம் தாக்குவதற்கு தயாராக இருப்பதாக அமெரிக்கா அவதானித்துள்ளதாக கூறியுள்ளனர். வெள்ளியன்று இந்த பகுதியில் அமெரிக்கா தனது இருப்பை உறுதிப்படுத்தும் என்றும் தெஹ்ரானுக்கு எச்சரிக்கையாக யு எஸ் எஸ் டுவைட் ஐசனோவர் என்ற கப்பல் செங்கடலுக்குள் அனுப்பப்படும் என்றும் பென்டகன் கூறுகிறது. ஈரானால் ஏவப்படுகின்ற ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை இந்த யு எஸ் எஸ் ஐசனோவர் இடைமறிக்க முடியும் என்றும் கூறப்படுகின்றது. முன்னதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹாட்ஸ் ஈரானின் எந்தவொரு தாக்குதலுக்கும் பலத்துடன் பதிலடி கொடுக்கும் என்று தெரிவித்திருந்தனர். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ஆபத்தான சூழ்நிலை தொடர்ந்து நீடிக்கின்றது என்று அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையும் கூறுகின்றது. ஈரான் தாக்குதலை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ஒரு சாத்தியமான அச்சுறுத்தலாக காணப்படுவதாகவே வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு விவகாரங்களின் பேச்சாளரும் கூறுகின்றார். இந்த தாக்குதலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நிலையில் இஸ்ரேல் காணப்படுவதை உறுதி செய்வதற்காக அவர்களுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளோம் என்றும் ஜான் கர்பி கூறுகின்றார். மேலும் நிலைமை கையை மீறி போனால் இஸ்ரேலினை பாதுகாக்கவும் இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதலுக்கு தயாராகும் வகையில் அமெரிக்க ராணுவம் மத்திய கிழக்கில் தனது படைகளை நகர்த்தியுள்ளது என்றும் கூறுகின்றார். எந்த ஒரு ஈரானிய தாக்குதலுக்கும் அமெரிக்கா சரியாக தயாராக இருப்பதாக உறுதி செய்வதாகவும் படை தோரணையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கர்பி கூறுகின்றார். மேலும் வரிசைப்படுத்தலின் பிரத்யேகங்கள் குறித்து கூடுதல் விவரங்களை வழங்க அவர் மறுத்துவிட்டார். யு எஸ் எஸ் ஐசனோவர் விமானந்தாங்கி கப்பல் தற்போது மத்திய தரைக்கடலிலும் கடற்படை ஆயுதங்களுடன் செங்கடலிலும் நிறுத்தப்பட்டுள்ளதாகவே அவர் மேலும் கூறுகின்றார். அடுத்தடுத்த நாட்களுக்குள் நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் டசன் கணக்கான ஏவுகணைகளை உள்ளடக்கிய தாக்குதலை இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தலாம் என்று அறிவித்ததை அடுத்து அமெரிக்கா இத்தகைய நகர்வுகளை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதனிடையே ஈரானின் அணுமின் நிலையங்களையும் தாங்களும் கவனித்து வருவதாகவும் ஈரானின் அணுமின் நிலையம் பாதுகாப்பாக இருக்கின்றது என்று கருத வேண்டாம் என்று அமெரிக்காவும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இதனை வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா மீதான ஈரான் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது எனலாம். இதற்கிடையில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை அதாவது I R G C ஒரு அறிவித்தலை வழங்கும் வீடியோவை வெளியிட்டுள்ளது. குறிப்பிட்ட அந்த வீடியோவில் தங்களுடைய மிசைல் சிஸ்டம் தயாராக இருப்பதாகவும் தற்போது எந்த தாக்குதலுக்கு நாங்கள் தயார் என்ற அறிவித்தலையும் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். மேலும் தங்களிடம் செஜில் மிசில் இருப்பதாகவும் இது இரண்டாயிரம் கிலோமீட்டர் பயணித்து இலக்கை அளிக்கக்கூடிய வல்லமை கொண்டது என்றும் தெரிவித்துள்ளார்கள். இதன் நிறை இருபத்தி எட்டாயிரம் கேஜியாகும். மேலும் அவர்களிடம் ஹெகிபார் மிசில் எனும் ஏவுகணை தயார் நிலையில் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவ்வாறாக இஸ்ரேல் மீது முழு பலத்துடன் தாக்குதல் நடத்துவதற்குரிய சரியான தயார் நிலையில் இருப்பதை இந்த வீடியோ காட்டுவதாகவே கூறப்படுகின்றது. அதாவது உளவியல் போர் பயத்தினை எதிரிகளிடம் ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டு ஈரான் இந்த வீடியோ அறிவித்தலை வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்து ஈரான் தனது தாக்குதல் திட்டங்களை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையிலும் கூட ஈரானின் தாக்குதலை எதிர்கொள்வது குறித்து ஆராய்வதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முக்கிய அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது குறித்து இஸ்ரேலிய பிரதமர் தனது யுத்தகால அமைச்சரவையை சந்திக்கவுள்ளார். இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரானின் ராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டமைக்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் ஈரான் எந்த வேளையிலும் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுக்கலாம் என்று வெளியாகும் தகவல்களால் மத்திய கிழக்கில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எந்த வேளையிலும் இஸ்ரேல் மீதான தாக்குதல் இடம்பெறலாம் என்று அமெரிக்க அதிகாரிகள் சி பி எஸ் நியூஸிற்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலின் ராணுவ கட்டமைப்புகளை ஈரான் இலக்கு வைக்கலாம், அதனை எதிர்கொள்வதற்கு இஸ்ரேலிற்கு மிகவும் சவாலான விடயமாக காணப்படும் என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனினும் ஈரான் தாக்குதலை கைவிடுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இன்று இந்த தாக்குதல் இடம்பெறலாம் என்று தெரிவித்துள்ள விடயமறிந்த வட்டாரங்கள் ஈரான் நூற்று ஐம்பது குரூஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தலாம் என்றும் கூறப்படுகின்றது. ஈரான் தனது தாக்குதல் திட்டத்தை மிக பெரிதாக்கியுள்ளதாகவும் தனது ஏவுகணைகள் ஆளில்லா விமானங்களில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானவை இலக்குகளை அடைய வேண்டும் என்று கருதும் ஈரான் அதற்காகவே மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஆளில்லா விமானங்கள் ஏவுகணைகளை அதிகளவில் பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் அறியும் வட்டாரங்கள் கூறுகின்றன. காசா மீதான ஒடுக்குமுறைக்கு இஸ்ரேல் விலையை செலுத்தும் என்று துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தாயிப் எர்டோகன் பலஸ்தீன ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸிடம் கூறியிருக்கின்றார். மஹமூத் அப்பாஸுடனான ஒரு தொலைபேசி அழைப்பிலேயே எர்டோகன் இதனை கூறியிருக்கின்றார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை செயல்படுத்துவது உட்பட காசாவில் போர் நிறுத்துவதற்கு அனைத்து வழிகளும் அணி திரட்டப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். எதுவாக இருந்தாலும் காசா மீதான இஸ்ரேலின் காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலுக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்தும் தலை நிமிர்ந்து நிற்போம். இந்த கொடுங்கோன்மைக்கு விலையை இஸ்ரேல் நிச்சயம் செலுத்தும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். எர்டோகன் அனைத்து பலஸ்தீனிய குழுக்களிடையே ஒற்றுமையின் அவசியத்தையும் அடிக்கோட்டிட்டு காட்டியிருக்கின்றார். மேலும் இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியாகவும் ஒற்றுமையாகவும் நிற்பதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியிருக்கின்றார். இதேவேளை ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தனது வான்வெளியை பயன்படுத்த முடியாது என்று துருக்கி அறிவித்திருக்கின்றது.
மத்திய கிழக்கில் பதற்றங்கள் அதிகரித்துள்ள நிலையில் ஏற்கனவே தமது நாடுகளின் தளங்களை அமெரிக்கா பாவிப்பதை நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேல் காசா மீது தனது தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசா பகுதியில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட இலக்குகளை விமானப்படை தாக்கியுள்ளது. இவ்வாறு இஸ்ரேல் பாதுகாப்பு படை நேற்று ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. இந்த தாக்குதலுக்கு பிறகு லெபனானின் ஹிஸ்புல்லா குழு நேற்று இஸ்ரேலிய பீரங்கி நிலைகள் மீது டசன் கணக்கான ஹத்யுசா ராக்கெட்டுகளை வீசியதாக கூறப்படுகின்றது. இது தெற்கில் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமான குண்டுவீச்சு தாக்குதலாக பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகையில், லெபனான் பிரதேசத்திலிருந்து சுமார் நாற்பது ஏவுகணை ஏவுதல்களை அடையாளம் காணப்பட்டதாகவும் அவற்றில் சில இடைமறிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஹிஸ்புல்லாவின் இந்த தாக்குதலில் காயங்கள் எதுவும் பதிவாகவில்லை என்று இஸ்ரேல் தரப்பு செய்திகள் கூறுகின்றன. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.